Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கான கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் ஏஞ்சல்ஸ் Universe கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த 6 செட் ஆஃப் கார்டில் உங்களுக்கு எந்த செட் கார்டு ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்கேன். அவங்களோட கண்களை மூடி ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி நீங்கள் உங்கள் மூச்சை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த கார்டு ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து set number 1, 2, 3 and 4, 5, 6. ஓகேவா? இந்த 6 செட் கார்டில் உங்களுக்கு எந்த செட் வந்து ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க angels universe? Set 1 card choose பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் உங்கள் உறவுகள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது நண்பர்களாக இருக்கலாம், இல்லை லவர்ஸாக இருக்கலாம், நீங்கள் இல்லை திருமணமான தம்பதியராக இருக்கலாம், இல்லைன்னா ஃபேமிலியில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நல்லது. ஓகேவா? ஸோ மோஸ்ட் ஆஃப் இந்த இது வந்து மிதுனம், துலாம், கும்பம், மேஷம், சிம்மம், தனுஷ் இவங்கெல்லாம் கொஞ்சம் பி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? ஏன்னா உறவுகளால் கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு இன்றைக்கி ஒரு லக்கி நம்பர் அப்படின்னா 3. ஓகேவா? நம்பர் 3 யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து இறைவனுடைய அந்த நாமத்தை சொல்லுங்கள், இறை வழிபாடு பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? God bless you. குரு சரணம். இப்போ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe Angels என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், செட் 2 சூஸ் பண்ணவங்க உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பேலன்சிங், அதாவது உங்களோட வேலையிலையும் சரி உங்களோட பர்சனல் லைஃப்லேயும் சரி நீங்கள் கொஞ்சம் வந்து அவேராக இருக்கணும். பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? உங்களோட எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. உங்களோட எனர்ஜியை நீங்கள் வேறு ஒரு இடத்துல வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் எனர்ஜியை உங்ககிட்ட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலை. ஓகேவா? உங்களோட 7 சக்கரா இம்பேலன்ஸில் இருக்குது.
இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த மெடிடேஷன் மெத்தட் ஏதாவது உங்களுக்கு உங்களோட 7 சக்கராவை வந்து பவர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆராவும் வீக்காக இருக்குது. ஸோ உங்களோட எனர்ஜியை நீங்கள் வேறு எங்கேயோ வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்டென்ஷனை வந்து கவனத்தை வந்து வேறு இடத்துல வச்சுருக்கிறனால உங்களோட வேலையில் நீங்கள் ஃபோக்கஸிங்காக இல்லை, உங்களோட ஃபேமிலிலேயும் நீங்கள் வந்து கவனமாக இல்லை. அதனால் உங்களோட உறவினர்கிட்டையும் உங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர் இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. ஓகேவா? ஸோ அங்கேயும் வந்து பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு சில பேருக்கு வந்து மணி விரயம் இருக்கலாம். ஓகேவா? இல்லைனா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப வந்து உங்களை காயப்படுத்திகிட்ருப்பாங்க. ஏன்னா உங்களோட அந்த எனர்ஜி வந்து அந்த மாதிரி தேவையில்லாத அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து உங்களோட பிளாக்கேஜஸ், ஆரா அண்ட் சக்ரால பிளாக்கேஜஸ் இருக்குது. ஸோ யாருக்காவது உங்களுக்கு இதை வந்து பவர் பண்ணிக்கணும், இந்த பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி பவர் பண்ணிக்கணும் அப்படின்னா டிவைன் பாத் சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தெரியுதில்ல, அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஆரா ஸ்கேன் உங்களுக்கு உங்களோட பேரோட உங்களுக்கு வந்து, அதாவது உங்களோட லவ்வர் கூட உங்களுக்கு வந்து இணக்கமான உறவு இல்லாமல் போயிட்டுருக்கா, இல்லை ஃபேமிலி லைஃப்பில் உங்களோட ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃப்க்கோ வந்து இந்த மாதிரி பிரச்சனை, எங்களுக்கு கூட இந்த மாதிரி ஈகோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டுருக்கு, எதை செஞ்சாலுமே ஃபெயிலியர் ஆகுது மேடம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா இதுதான் காரணம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஆரா ஸ்கேன் இருக்குது. ஓகேவா? அதை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் பேர் உங்களுக்கானவங்களா எப்படி, அதை என்ன கர்மா சோலா எப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும். அதே மாதிரி அதுக்கான ரெமெடியும் கொடுத்துருவேன். தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, உங்களை எப்படி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், உங்களை எப்படி நீங்கள் பவர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் லைஃப் டைம் கோச்சிங் கிளாஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் எப்படி உங்கள் ஒரு பாசிட்டிவ் மனிதராக உங்களை வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணும். இப்போ நான் ஆரா சக்கரா வந்து பவர் பண்ணி கொடுத்தேன்னா அதை நீங்கள் வந்து பாதுகாத்துக்கணும். அதை வந்து நீங்கள் டெய்லி நடக்கிற விஷயங்களில் திரும்ப ட்ரெயின் பண்ணாமல், உங்களை வந்து நெகட்டிவான பீப்புள்ஸ் வந்து உங்களை டாமினேட் பண்ணாமல் எப்படி உங்களை ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணுங்கிற அந்த மெத்தடையும் சொல்லி கொடுப்பேன். அதனால் இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு அற்புதமான விஷயம். Universe வந்து உங்களுக்கு டிவைன் பாத் மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரகிள் நீங்கள் இப்போ வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஃபெயிலியர் பார்க்குறீங்க, ஃபைனான்ஸில் வந்து ஃபெயிலியர் பார்க்குறீங்க, உங்களோட ஜாபில் வந்து உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, உங்களோட அதாவது உங்களோட படிப்பில் ஒரு சிலர் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறீங்க, படிப்பில் சரியாக கவனச்சிதறல் இருக்குது, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கீங்க, அதில் வந்து நல்ல ரிசல்ட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிஎன்பிஎஸ்சி எல்லாம் அட்டன் பண்ணிகிட்ருப்பீங்க, சில பேர் ரொம்ப நாளாக எழுதிட்டுருப்பீங்க, ஆனால் அதில் வந்து எந்த ரிசல்ட்டும் இல்லை, ரொம்ப ஃபெயிலியர் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் இதுதான் காரணம். ஓகேவா? உங்களோட பிளாக்கேஜஸை நீங்கள் கிளியர் பண்ணாமல் நீங்கள் என்ன தான் உருண்டு பிறண்டு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட இன்டென்ஷன் வச்சாலும் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ சொல்லுவாங்க, இந்த மாதம் வந்து உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி நல்லா இருக்குது, குரு பகவானோட இது இருக்குது, சுக்கிரனோட இது இருக்குது, whatever it is, blessings வந்துட்டு தான் இருக்குது. இறைவன் கொடுத்துட்டு தான் இருக்கார். அதை ரிசீவ் பண்ணுற ரிசீவர் உங்ககிட்ட அந்த ரிசீவரில் வீக்னஸ் இருந்ததுன்னா எப்படி ரிசீவ் ஆகும்? ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி, நீங்கள் கரெக்டாக உங்களுக்குள்ளே இருக்க அந்த பார்ட்லாம் ஒழுங்காதுன்னா கரெக்டாக டியூன் பண்ணும்போது அந்தந்த அலைவரிசையில் அந்தந்த சிக்னல் வரும். நீங்கள் சரியான அந்த சிக்னல் கரெக்டாக வர வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து அந்த பாயிண்ட்டு நகர்த்துனீங்கன்னா கரெக்டாக டக்குன்னு அந்த ரேடியோ ஸ்டேஷன் எடுக்கும். இப்போ 93.5க்கு பதிலாக நீங்கள் 94.5 எடுத்துட்டிங்கன்னா அங்கே எனக்கு வந்து எஃப்எம் வரல, எனக்கு நான் கேட்ட சேனல் வரல அப்படின்னா எப்படி வரும்? நீங்கள் கரெக்டாக அந்த டியூன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அலைன் பண்ணால் தானே வரும். அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட இருக்கிற இந்த நெகட்டிவான விஷயங்கள் பிளாக்கேஜஸ் நீங்கள் கிளியர் பண்ணிக்காமல் உங்களை வந்து டியூன் பண்ணி பவராக வச்சுக்கிட்டா தான் அந்த பவரான இப்போ கிரகங்கள் எல்லாம் பவராக இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ப்ளஸ் ஏன் வரமாட்டேங்கிறது? இதுதான் காரணம். எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை நான் எவ்வளோ ஒரு செகண்டில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இனிமேல் பிடிச்சிக்கிறது பிடிச்சிக்காத உங்களோட தலையெழுத்து. ஒரு சிலரோட கர்மா என்ன தெரியுமா, இது எல்லா விஷயத்தையும் கேட்பீங்க, கேட்டுக்கிட்டு அதை பண்ணுறதில்ல பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, இந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் வந்து காண்டாக்ட் பண்ணலாமா வேணாமா, ஒரு சிலர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு செய்யலாமா வேணாமா, சரி அப்புறம் செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம், போஸ்ட்மான் பண்ணுறீங்க. எனக்கு ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தான். நீங்கள் உங்களுக்கு கடவுள் இத்தனை விஷயங்களும் கொடுத்து இவ்வளோ இவ்வளோ அற்புதமான கைடன்ஸை கொடுத்துருக்காருன்னா அதை வந்து நீங்கள் அதை வந்து நீங்களே வந்து அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு போகிறீங்க, நீங்களே அதை வந்து போஸ்ட்பான் பண்ணுறீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் கர்மா அவ்வளோதான்னு அர்த்தம். ஓகேவா? அதுதான் கர்ம வினை. அங்கே தான் கர்மா வந்து வேலை செய்யுது. குட் கர்மா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனால் சில பேர் வந்து உடனே கேட்குறீங்க பாருங்கள், டக்குன்னு பிடிச்சிக்குவீங்க, உடனே இதுக்கான முயற்சியை எடுத்து இந்த விஷயங்களை சரி பண்ணி அடுத்த கட்டம் போகிறதுக்கு ரெடி ஆகிடுவீங்க. ஒரு சிலர் வந்து அதுலேயும் யோசனை, இதே தான் காலம் ஃபுல்லாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்கள் கர்மா உங்களுக்கு அங்கே வந்து நிற்கிது, இதை செய்ய விடாமல் தடுக்கு. ஒரு நல்ல விஷயத்தை வந்து கடவுள் கேட்க வைக்கிறாரு, அந்த சைன் காமிக்கிறாரு, அதை வந்து பிடிச்சிக்கிட்டு அடுத்த லெவல் போக முடியாமல் சில பேர் தடுமாறுறீங்க. அதுக்கு காரணம் உங்களோட கர்மா. அந்த பேட் கர்மா இருக்கும் பொழுது ஒன்றும் பண்ண முடியாது. கடவுளை எதிர்க்க வந்து நின்று இதெல்லாம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அது உங்கள் செவிகளில் வந்து விழாது. அவர் மேலேயே டவுட் படுவீங்க. ஓகேவா? அவர் கடவுளா இல்லைன்னா வேறு ஏதாவது நார்மல் மனுஷனா, இவர் சொல்கிறனா நம்ம கேட்கணுமா, நம்ம வந்து அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு அப்படியே சரி ஓகே அதுதான் உன் தலையெழுத்து, நீ பண்ண விஷயத்துக்கு நீ கடவுள் இத்தனை இத்தனை வழி காமிக்கிறாரு, இவ்வளோ சொல்லிட்டாரு, அப்படி சொல்லியும் கண்ணுக்கு முன்னாடி நின்று இந்த இத்தனை விஷயம் பண்ணிக்கிட்டேன்னா இதெல்லாம் சரியாகவும் சொல்லும் போது அதை கவனிக்காமல் போகிறவங்க எத்தனை பேர்? ஓகேவா? கவனிக்கிறவங்க பாக்கியவான், அவ்வளோதான் சொல்வேன். God bless you. குரு சரணம். இப்போ செட் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான கைடன்ஸ்.
செட் 3 சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு முயற்சி, உங்களோட முயற்சி உங்களுக்குன்னு ஒரு டைரக்ஷன், உங்களுக்குன்னு ஒரு நியூ பிகினிங்ஸ்க்காக ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க. ஓகேவா? பழைய சைக்கிளை முடித்து புது சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பழைய பாஸ்டெல்லாம் போச்சுப்பா, போப்பா, இனி அதெல்லாம் அந்த பக்கம் எனக்கு நான் இப்போ ஒரு புது பிறவி, நான் வந்து புதுசாக பிறந்திருக்க ஒரு நியூ பார்ன் பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணியிருப்பீங்க. இல்லைனா ஒரு ஜாபுக்காக நான் வந்து இந்த ஜாப் இந்த ஏதாவது ஒரு புது விஷயத்த இன்றைக்கி நீங்கள் வந்து எடுப்பீங்க, செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க. கடவுள் இருக்கார், பார்த்துக்குவார், எனக்கு வந்து எல்லாமே அவர் கையில் ஒப்படைச்சிட்டு நான் என் வழியில் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்துட்டீங்க. ஓகேவா? கண்டிப்பாக Universe Angels உங்களோட இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ஓகேவா? அதனால் கவலைப்படாதீங்க. ஆனால் கவனம் தேவை. செய்ய போகிற ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து கவனித்து செய்யுங்க. அந்த வழிகள் வந்து கரெக்டாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஆலோசனை பண்ணி செய்யுங்க. சரியா? Universe Angels உங்களுக்கு கைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கண்ணை மூடிட்டு நீங்கள் போய் அதில் விழக்கூடாது. எனக்கு இருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி, எனக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களாக வேணும்னே போய் அகலபாதத்தில் விழக்கூடாது. அதனால் அதில் என்ன நல்லது கெட்டது இருக்குது, நீங்கள் தைரியமாக அந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கே ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வேணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அதில் வந்து பவராக போயிட்டு ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எண்ணம் வந்தது இல்லை உங்களுக்கு, அதுவே பெரிய விஷயம். ஓகேவா? அதனால் எல்லா விஷயத்தையுமே ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு லேகிங் உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு டிசிஷன், இப்போ ஒரு ஃபைனான்ஸ்க்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஒரு ஜாபுக்காக பண்ண போகிறீங்க, இப்போ இருக்கிற ஜாபை விட்டு இன்னொரு ஜாபுக்கு நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு ஒரு குட் பை பண்ணிவிட்டு நான் என்னோடய புது ஜாபுக்கு போகிறேன் அப்படின்னா அது வந்து பேப்பர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி Tarot பார்த்துக்கோங்க, எது பண்ணலாமா வேணாமான்னு. ஓகேவா? அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃபேமிலியில் யார்கிட்டயாவது கேட்கணும், இல்லைன்னா உங்களோட ஆஃபீஸ்லேயே நீங்கள் ஏதாவது பேசணும் இதை பற்றி அப்படின்னா அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நாலு வாட்டி ஆலோசனை பண்ணிவிட்டு செய்யுங்க. ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு இறைவனோட அருள் இருக்குது. நீங்கள் இறைவன் மேலே நம்பிக்கையாக அந்த பழைய விஷயங்களிலேருந்து நீங்கள் விடுபட்டு புது விஷயத்துக்கு நீங்கள் மூவ் ஆன் ஆறீங்க. ஓகேவா? So God bless you. குரு சரணம். நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து ப்ரீவியஸ் கார்டில் வந்த மாதிரியே தான் இருக்குது. இதை பார்த்துட்ருக்கிறவங்க நீங்கள் ஒரு பழைய விஷயங்கள்லேயே ரொம்ப லேக் ஆகிட்டுருக்குங்க கைஸ். உங்களை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் உங்கள் கையில் ஒரு ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனை இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு, நோக்கியாவில் 3310ன்னு சொல்லி. ஓகேவா? அந்த மாடலு ஃபஸ்ட் 2002 வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு?
24, 22 வருஷம் ஆச்சு. ஓகேவா? நான் வந்து எனக்கு அந்த டைப் ஃபோனே தான் வேணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சின்னு இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 4G sim வந்துச்சு. அப்போல்லாம் வந்து 2G. ஓகேவா? அந்த சிம் இப்போ ஒர்க் ஆகாது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் 4G 3G தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. 4G தான் இப்போ 5Gயே வந்துடுச்சு. ஓகேவா? நான் வந்து 2G sim 1G சிம்மில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மே வச்சுக்கின்னு அந்த ஃபோனே வச்சுக்கின்னு உட்காந்துருந்தீங்கன்னா வேலைக்காகுமா? ஸோ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களை வந்து அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஒரு சிலர் இந்த விஷயங்கள்லாம் எப்போ மாறும், எனக்கு நான் வந்து என்னை எப்படி நான் அப்டேட் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு வந்து நல்ல பேர் இல்லை எனக்கு. நான் அதாவது ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் சரி, உங்களோட ஆஃபீஸ்லேயும் சரி, நீங்கள் வந்து கொடுக்குற எஃபெக்ட்டுக்கு உங்களுக்கு அதுக்கான மதிப்பு மரியாதை அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. பட்டு அந்த மாதிரி அங்கே நடக்கிறதில்ல. ஓகேவா? அதனால் நீங்கள் உங்களை வந்து அதாவது இன்றைக்கி நீங்கள் வந்து கவனமாக உங்களுக்கு வந்து ஒரு கர்டசி இருக்குது, அந்த இடத்துல வந்து உங்களை வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே உங்களோட இன்டென்ஷனை வைங்க. உங்களுக்கு அங்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, உங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தூரம் நின்று அவங்க எந்த டிஸ்டன்ஸில் உங்களை வச்சு பார்க்குறாங்களோ அந்த டிஸ்டன்ஸில் நீங்கள் வாழ பழகுங்க. ஓகேவா? நீங்களாக உழுந்தடிச்சின்னு போயிட்டு அவங்களுக்கு உழுந்து உழுந்து வேலை பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் என்னடா வேலை பண்ண நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்ற மாதிரி உங்களை சீப்பாக பேசுவாங்க. எதுக்கு உங்களுக்கு தேவை? உங்களை கூப்பிட்டாங்கன்னா போங்க. அது ஃபேமிலியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த தான் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இல்லைனா அம்மா அப்பா, இல்லைனா குழந்தைகள் பிள்ளைங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட எப்படி அவங்க உங்களை எந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்களோ, எந்த இடத்துல வச்சு உங்களுக்கு மரியாதை கொடுத்து இது பண்ணுறாங்களோ அந்த டிஸ்டன்ஸில் வாழ பழகுங்க. தப்பு கிடையாது. ஓகேவா? நீங்களாக ஊந்தடிச்சின்னு போயிட்டு எந்த இதுவும் பண்ணின்னு இருக்காதீங்க. உங்களோட சுயமரியாதையை காப்பாற்றிக்கோங்க இன்றைக்கி. ஓகே? இது வந்து வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கிற இடமா இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே இதே கருத்து தான். நீங்கள் உங்களோட செல்ஃப் இதுவை வந்து சுயமரியாதையை எங்கேயும் விட்டு கொடுக்காதீங்க. ஓகேவா? உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே, காட் bless you. குருச்சரணம். இப்போ வந்து நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கான கைடன்ஸ் பார்க்குறோம். நம்பர் 5 சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப பேலன்சிங்காக இருக்க வேண்டிய நாள். ஓகேவா? மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவுகள் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த ரீடிங் பார்க்குறவங்க கன்னி, ரிஷபம், மகரம் அண்ட் மேஷம், தனுஷ், சிம்மம், ஓகேவா? இவங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது. ஸோ மணி விரயம் ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேவா? யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி செலவுகளை வந்து கொஞ்சம் உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இது வந்து கண்டிப்பான செலவா, இந்த செலவை வந்து இவ்வளோ பண்ணலாமா, இது வந்து எக்ஸஸ் செலவா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு ஒரு அன்பேலன்சிங்காக இருக்குது, ஒரு அந்த மாதிரிலாம் என்னால் இருக்க முடியல, என்னால் பேலன்சிங்காக இருக்கவே முடியல அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் மூன் ப்ரேயர் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? எனக்கு வந்து எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல மேடம் அப்படின்னீங்கன்னா டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பேலன்சிங்காக வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப கவனமாக உங்களோட ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, உங்களோட பிஸ்னஸில் கவனமாக இருங்க. ஓகேவா? God bless you. குருச்சரணம். Number 6 choose பண்ணவங்களுக்கு Universe என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? நம்பர் 6 சூஸ் பண்ணவங்களுக்கு செட் கார்டு 6. நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு சைல்டுஹுட், உங்களோட பழைய குழந்தைத்தனமான அந்த விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வரணும். ரொம்ப மனம் இறுக்கமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மனம் ரொம்ப இறுக்கமாக இருக்கீங்களோ? அப்படி என்ன கவலை உங்களுக்கு? கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. குழந்தைங்கள்லாம் ஏதாச்சும் கவலைப்படுறாங்களா? நாளைக்கு என்ன நடக்கும், நடந்து போன விஷயத்துக்காக உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களா? இல்லை எதையாவது நினச்சி பயப்படுறாங்களா? அவங்க கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு பாம்பு போனால் கூட அதை கையில் பிடிச்சிருவாங்க கயிறு நினச்சி. அவங்களுக்கு பயம் தெரியாது, அவங்களுக்கு ரெக்கார்டு கிடையாது. ஓகேங்களா? ரெக்கார்டு யாருக்கெல்லாம் ஆகுதோ அவங்க தான் பயப்படுவாங்க. அதுதான் இது பாம்பு, அது நம்மளை கொத்திரும், அது இது பண்ணிடும். இதுவே குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது ஏதோ விளையாடுற பொருள் அப்படி சொல்லி அதை கையில் தூக்கி அசல்ட்டை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு குழந்தைத்தனமாக, அதுக்காக நீங்கள் போய் பாம்பை பிடிங்கன்னு நான் சொல்லலைப்பா, தப்பாக நீங்கள் புரிஞ்சுட்டு போய் பாம்பை பிடிக்க போகிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மைண்டில் ரெக்கார்ட் நிறைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. ரெக்கார்டெல்லாம் தூக்கி போடுங்க, let go பண்ணுங்கள், சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ஓகேவா? குழந்தைத்தனமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் கிடைக்கலாம் இன்றைக்கி. ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேருந்து பழைய நினைவுகள் பற்றி ஏதாவது நீங்கள் பேசுவீங்க, இல்லை அதுக்கான அந்த ஒரு விஷயங்கள், இல்லை யாராவது உங்களுக்கு திடீர்னு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம். Universe திடீர்னு உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஒரு குழந்தை மனம் உங்கள்கிட்ட இருக்கணும் இன்றைக்கி. ஓகேவா? இறுக்கமாக இருக்காதிங்க. மைண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரீயாக உங்களோட மைண்டை வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி உங்களுக்கு லக்கி நம்பர் 6. நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது Yellow colour flower, white colour flower அந்த மாதிரி, இல்லை ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி கூட. இப்போ சாமந்தி பூ அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒயிட் சேர்ந்த மாதிரி இருக்கும், நடுவில் எல்லோ இருக்கும். அது மாதிரியான ஒரு காம்பினேஷனில் இருக்க அந்த ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் வந்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த ஹீலிங் கொடுப்பாங்க அவங்க. அது அந்த பீஸ்ஃபுல்லான விஷயங்கள். இப்போ நீங்கள் வந்து உங்களோட பூஜை அறையில் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃப்ளவர் வச்சுக்கலாம், இல்லை ஹாலில் வைக்கலாம், பவுல்லலாம் போட்டு வைப்பாங்கல்ல ஃப்ளவர்ஸ், அந்த மாதிரி வச்சு உங்கள் கண் பார்வையில் நீங்கள் அந்த பார்க்குற மாதிரி இருக்கணும். இல்லைனா உங்கள் கையில் வச்சுக்கிற மாதிரி, இல்லைனா அந்த கலர்ஸ் நீங்கள் கொஞ்சம் உங்களோட இப்போ நீங்கள் வந்து வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸில் எல்லோ வித் ஒயிட் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு சிலருக்கு ஸ்கை ப்ளூவும் உங்களுக்கு வந்து செட் ஆகும், நீ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 கலர் நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஹாப்பியாக இருங்க, ரொம்ப மன இறுக்கம் வேண்டாம். ஓகேவா? God bless you. குரு சரணம். இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe Angels குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும், உங்களுக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது, இல்லை வந்து ஆரா ஸ்கேன் தேவைப்படுது, உங்களோட பேர் பற்றி தெரிஞ்சுக்கணும், இப்போ நியூ ப்ரப்போசல், ஒரு திருமணத்துக்கு வரன் பார்க்குறீங்க, அந்த திருமணம் வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்குது, இல்லைனா அந்த வரனை பற்றி ரொம்ப டவுட்டாக இருக்குது, அவங்க வந்து என்ன சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இல்லையான்றதை புரியல, அவங்க வந்து உங்களுக்கு சூட் ஆகுமா இல்லையா, ஜாதகம் என்னமோ கரெக்டாக இருக்குது, ஆனால் பர்சன் அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆரா ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதில் அதுக்கப்புறமா நான் வந்து சோல் பற்றியும் பார்ப்பேன். அவங்க உங்களுக்கான சோலா இல்லை ஆரா மேட்ச் மட்டுமா இருக்கா, இல்லைன்னா அவங்க வந்து நார்சிஸ்ட் மாதிரி இருக்காங்களா, என்ன கர்மாவா இல்லை எல்லாமே உங்களுக்கு வந்து கைட் பண்ணிவிடுவேன். ஓகேவா? அதனால் டிவைன் பாத் சேனல் இருக்கும்பொழுது நீங்கள் இதை பற்றி கவலையே படாதீங்க. இது மாதிரி ஜாதகம் பார்க்குறீங்க, வரன் பார்க்குறீங்கன்னா அதைக்கும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டாவது, லவ்வர்ஸாக இருக்கீங்கன்னாலும் உங்களோட பேர்க்கிட்ட உங்களுக்கு இப்போ ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் போகல அப்படின்னாலும் அதுக்கான கைடன்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களோட ஆரா ஸ்கேன் பண்ணி. ஓகேவா? அப்புறம் வந்து பிளாக்கேஜஸ் இருக்குது, உங்களுக்கு தொடர் ஃபெயிலியர் பார்க்குறீங்க அப்படின்றவங்களுக்கு aura and chakra blockages clear பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு டெவில் எனர்ஜி கூடனால அந்த தடைகள் வரும். டெவில் எனர்ஜி இருக்கிறவங்க மைண்டு வந்து ரிலாக்ஸாகவே இருக்க மாட்டீங்க, மைண்டு ரொம்ப டிப்ரெஷன் போயிடும். உங்களுக்கு யார் தான் என்ன தான் பக்கத்தில் இருந்து அட்வைஸ் கொடுத்தாலும் நீங்கள் அதை கவனிக்க மாட்டீர்கள். உங்களை வந்து அப்படி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தாக்கும். அதிலிருந்தும் நீங்கள் ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா இந்த ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து பவர் ஆன் பண்ணிக்கிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ரெமிடியோ அதை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஓகேவா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டே வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன சில இந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் கிளியரன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க. உங்களோட பேரோட நேம், இப்போ லவராக இருந்தீங்கன்னா அவங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து சேர்த்து அனுப்புங்க. அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ், அதே மாதிரி உங்களோட ஜாதகம் பார்க்குறீங்கல்ல, அவங்களோட பேர், பொண்ணு பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த்து அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களோட ஜாதகம் இருந்தால் ஜாதகம் அனுப்புங்க, இல்லைன்னா அவங்க ஃபோட்டோ அனுப்புங்க. ஓகேவா? எல்லாம் பார்த்து நான் பண்ணித்தரேன். ஓகே, குருச்சரணம். God bless you.